Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா செவர்லாட்டு ஸ்பார்க்கு அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா செவர்லாட்டில் ஸ்பார்க்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009க்கு 10. இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா 4 ஓனர் வரும்னு இருக்காங்க. ஏசி வண்டி தான். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா அடைக்கலாப்பட்டணம், பாவூர்சத்திரம் அடைக்கலாப்பட்டணங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 77,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 77,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.